கண்ணு குட்டீஸ், இன்றைக்கு நான் உங்களுக்கு ஒரு அழகான கதை சொல்லப் போறேன். கதையோட பேரு அறிவுள்ள அரசன் சாலமோன், குழந்தைகளுக்கான கதை. இந்த கதையை கேட்டுட்டு உங்களுக்கு என்ன புரியுதுன்னு பார்ப்போம், சரியா? இந்த கதையை கேட்டா உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். பழைய காலத்துல சாலமோன்னு ஒரு மிகவும் அறிவுள்ள மன்னன் இருந்தான். அவன் எல்லா மக்களோட பிரச்சனைகளையும் கேட்டு நல்ல நீதியோட தீர்ப்பு சொல்லுவான். அதனால எல்லாரும் அவன மிகவும் மதிச்சாங்க, நம்பினாங்க. ஒரு நாள் காலையில அரண்மனைக்கு இரண்டு அம்மாக்கள் வந்தாங்க. அவங்க இருவரும் ஒரே ஒரு சின்ன குழந்தைய தூக்கிக்கிட்டு நின்னாங்க. இருவருமே இந்த குழந்தை என்னோடதுதான் ன்னு சொல்லி சண்டை போட்டுக்கிட்டே இருந்தாங்க. ஒரு அம்மாவுக்கு இரண்டு மூன்று குழந்தைகள் இருக்கலாம். ஆனா இரண்டு அம்மாக்களுக்கு ஒரே குழந்தை எப்படி இருக்க முடியும் ன்னு யோசிச்சான். சாலமோன் அரசன் தன்னோட புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி ஒரு வித்தியாசமான தீர்ப்பு சொன்னான். காவலர்களே, உடனே ஒரு கூரான வாளை கொண்டு வாங்க. இந்த குழந்தைய நடுவுல வெட்டி பாதி பாதியா பிரிச்சு இரண்டு அம்மாக்களுக்கும் கொடுத்துடுங்க. இந்த பயங்கரமான தீர்ப்ப கேட்டதும் முதல் அம்மா மனசு கலங்கி கண்ணீர் விட்டு விட்டு ஓங்கி அழ ஆரம்பிச்சா. ஐயோ மன்னா, தயவு செய்து என் குழந்தைய வெட்டாதீங்க. அது அவங்க கிட்டயே இருக்கட்டும். எனக்கு என் குட்டி உயிரோட இருந்தா மட்டும் போதும் ன்னு கதறி அழுதா. ஆனா இரண்டாம் அம்மா மிகவும் அமைதியா நின்னா. அவங்க முகத்துல எந்த கவலையும் இல்ல. மாறாக ஒருவித புன்னகையோட, சரி மன்னா, வெட்டிட்டு எல்லாருக்கும் நியாயமா பிரிச்சு கொடுங்க அன்னு சொன்னா. அரசன் சாலமோனுக்கு இந்த இரண்டு அம்மாக்களோட நடவடிக்கைய பார்த்ததும் உடனே எல்லாம் புரிஞ்சுது. ஏன்னா உண்மையான தாய் தன் குழந்தைக்கு கொஞ்சம் கூட கஷ்டம் வரக்கூடாதுன்னு நினைப்பா. அவா தன் உயிரையே கொடுத்தாலும் குழந்தைய காப்பாத்துவா. மன்னன் சாலமோன் உடனே காவலர்களை நிறுத்திட்டு அந்த அழகான குழந்தைய அழுது கொண்டிருந்த முதல் அம்மா கிட்ட கொடுத்துட்டு சொன்னான், இந்த குழந்தைய நீ தூக்கிக்கோ, நீதான் இந்த குட்டியோட உண்மையான அம்மா. அந்த உண்மையான அம்மா தன் குழந்தைய வாங்கிக்கிட்டு மகிழ்ச்சியோட அழுதா. எல்லாரும் அரசன் சாலமோனின் அற்புதமான புத்திசாலித்தனத்தை பார்த்து வியந்தாங்க. அவங்க மகிழ்ச்சியா தங்களோட வீட்டுக்கு போனாங்க. இந்த கதை நமக்கு சொல்லுற பாடம் என்னன்னா, எப்போதும் சத்தியமே வெல்லும், உண்மையான அன்பு தன்னலம் இல்லாமல் இருக்கும். ஒரு தாயின் அன்பு உலகத்திலேயே மிகப்பெரியது. அதுபோல நாமும் எப்போதும் உண்மையோட இருக்கணும். நல்லது கெட்டதை பிரிச்சு பார்க்கணும்.
கண்ணு குட்டீஸ், இந்த கதை உங்களுக்கு பிடிச்சுதா? நீங்களும் சாலமோன் மன்னன் மாதிரி புத்திசாலியா இருங்க. சரியா குட்டீஸ்? உங்க அனுபவத்தை வீட்ல சொல்லுங்க. நாளைக்கு வேற ஒரு புது கதையோட சந்திப்போம். Bye bye.
Kids, please like, share, and subscribe to this video.
StoryKids Rise.